பட்டிருப்பு பாலம் உடைந்ததன் காரணமாக
இந்த வாரம் வாரம் என்ன வாரம்
வாரம்.
இவன் கோபத்தில் இருக்கான்.
பண்டங்க.
இவன் எப்படி காய்க்க போறான்னு எனக்கு தெரியும்.
மக்களே, நான் உங்கள் லட்சன்.
நாட்டை பாரு, நாட்டை பாரு, என்ன நடக்குது? டிக்டாக் ஃபேஸ்புக்குள்ள ரீல்ஸ் நடக்குது.
மக்களே, நான் உங்கள் லட்சன். இன்றைக்கு நாங்கள் என்ன பேசுவதுன்னா, மதுரை மாவட்டம் வெள்ளாள பேசுவது. இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்த்தோம்னா, நம்ம தம்பி சொல்லுவார்.
அதே மக்களே, நம்மளோட கோயில்ல நடந்த நாடகத்தை மக்களே இந்த காணொலியில பார்க்க போறோம்.
இந்த வந்து இந்த காணொலியை பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து இங்கிலீஷ் காணொலி. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா நல்ல காணொலி வரும் நம்புறேன். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இலங்கையில் மிகப்பெரிய பாலமான பட்டிருப்பு பாலம். பட்டிருப்பு பாலம் உடைந்ததன் காரணமாக அதனை சீர்திருத்தும் முகமாக தவளை பூச்சி என்பவர் பேப்பரும் பசையும் கொண்டு வந்து பாலத்தை வழமையை கொண்டு வந்துள்ளார். கட்டாம்பூச்சி மடத்தடியாக ரோந்து சென்ற பஸ் வண்டி ஒன்று கிழவியின் வீட்டில் மோதியதால் பல்லில்லாத கிழவிக்கு பல்லுண்டாகி அகப்ப கண்ணையை ஏவுகணையாக பயன்படுத்தி பஸ் வண்டியை தாக்கியுள்ளார். வெல்லாவெளி அரும்பு வழியாக ரோந்து சென்ற கட்டரப்பு படையினரை கண்ட பட்டியன் படையினர் மறைந்திருந்து தாக்கியதால் ரோந்து சென்ற பாலாமை ஒன்று கடும் சேதத்துக்குள்ளாகியது. உழைந்தி ஓட போறவன காண இல்லை. ஏ விழிவம்.
இந்த வாரம் வாரம் என்ன வாரம் வாரம். இல்ல, இல்ல, வா, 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 வா.
ஒண்டா முரண்டி.
நாடு.
அதான் பெரிய வேலைக்காரன் சொல்ற யாக்களுக்கு கொஞ்சம் அடி.
இல்லைங்க, குடிங்க குடிங்க.
போய்
இல்லைங்க,
கொஞ்சம் பொருள் வா, எடுத்து போய் கொஞ்சம் குடிங்க. என்னடி உண்ட தேத்தனி தண்ணியில இனிப்பையும் காண.
கரிசனையுடன் கோப்பி தந்தால் கரிந்து கொள்ளீரே.
இறக்கிடுவேன் இடது கையால சொல்லி தோட கரைஞ்சி போட்டுருவேன். சொல்ற வேலையை மட்டும் செய்யணும்.
இல்லைங்க, இல்ல.
முளத்த நில்லு. சரி, நான் பேசுறேன்.
இவன் கோபத்தில் இருக்கான்.
வந்தாங்க.
இவன் எப்படி காய்க்க போறான்னு எனக்கு தெரியும்.
அடி மயக்குறானே, விழுந்துருவேனா? எங்கடி அந்த பெத்த உள்ள?
நான் போற முடியும் பட்டகரம் இது போனவங்க தானே.
சரியா கூட்டிட்டு வா.
பண்டு, டேய் பண்டு, டேய் பண்டு. அடே வண்டு.
வாரங்க.
அப்பா மாதிரி அப்பா.
எனக்கு அவர் கொடூரமா கடிப்பாரு.
அவருக்கு அடிக்க மாட்டாரு மாதிரி. வாமானே வா.
அவர் கடிப்பாரு, பயமா இருக்கு.
வா, வாமானே வா, பாரு, நான் சொல்றேன் வாமானே. நான் வந்துட்டாரு.
எங்கடா அவனு?
நான் சுட்டப்பா சுட்டேன்.
என்னடி பேசாம என்ன போடுறது செட் பண்ணிட்டியோ?
இல்லைங்க, நான் ஒன்றும் செட் பண்ணலங்க.
ஆ? எங்கடா அது காட்டுறா கொஞ்சம்.
அது சுட்டா நமக்கு காசியே இல்லப்பா. அது கட்சி போன் நீங்க போனாதீங்க, கொழும்புல வாங்கி தந்தேன்.
அடியே இவனுக்கு ஆன்லைன் கிளாஸ் என்ன ஒன்று அடி உனக்குட்ட நான் போன் வாங்கி கொடுக்க சொன்னேன்.
ஓ, அவன் அவன் டீச்சர் என்ன விமலா டீச்சர் வேண்டி கொடுக்கட்டாண்டு மகன் படிச்சான நாட்டாண்டு.
என்னடி எங்க இருக்கா? சுட்டா காயாடா?
சுட்டா காசியா?
அப்ப நான் பேப்பர் படிக்கிறேன் ஒரு நாள் உனக்கு தேவை.
அப்ப நாங்க என்ன தின்றேன் நீங்க பேப்பர்
அது
இவளால நான் எல்லாம் மாறேன். மீது அப்ப கல்யாணம் கட்டி தரக்கூடாது சொன்னா வடிவா. ரெண்ட பிள்ளைக்கு 64 கலையும் தெரியும். அவனுக்கு மூளல்ல. அவசரப்பட்டு ஒரு நேர சோத்துல விழுந்தான். அப்ப இவளோட எப்படி நான் வாழ்றேன் சொல்லுங்க. அப்ப
அவன் பக்கத்துல அந்த மூலையில உந்தி தெரியுமா?
இது உனக்கு கடைசியா இருக்கணும். அடிப்பன் இடுப்புடைய ஆட்களா இருக்காங்க. மிச்சம் கவனம் ரெண்டு பேரும். இண்டையிலிருந்து படிப்பு சரியா போகும்.
அதே எங்களுக்கு போதானது இந்த கேம் விளையாட சொல்லி தந்தேன். ஏதோ
என்னடி நீ கேமும் விளையாடுறியா?
இல்லைங்க, இல்லை.
ஆ?
இல்லைங்க.
கேமும் விளையாடுறியாடி?
இல்லை, இல்லைங்க.
பல்லு பறாக்குன்னு சொல்லித்தேன்.
இல்லைங்க.
அக்கட அக்கட அங்க கை வைக்கல உனக்கு. சரியா போய் படிக்கணும். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு வட்டியால. போயிட்டு ராவைக்கு வந்துதான் உனக்கு இரி பாரம் போறோம். போய் முந்தானேடா.
பொப்பாட்ட மாட்டி விடுதானே. வருவான் அவைக்கு பொல்லு கட்டையோட குடிச்சிட்டு.
நான் வந்தே தான் வேண்டாமா? ஒரு மெச்ச போட தமிழ் மெச்சி போட அடி வேறு. ச்சே. நம்ம தனியா விளையாடினா சரிப்பட்டு வராது. போன் எடுக்க தமிழ். ஹலோ.
ஹலோ.
மச்சான் வா, எங்கடா இருக்கியா?
நான் கதிரையில இருக்கேன்டா, கதிரையில.
ஏய், புஷ்பாத்தி கதை விட்டு போட்டு இங்க நமக்கு ஒருத்தன் வேலை கொடுக்காம வாங்க விளையாடுவோம் கேம்.
சரி, வாரடா, வாரடா, எனக்கு அலுப்பாத ஆகில, வாரம், வாரம்.
ஆறாவது வாரு.
நானும் நம்மள ஒலக்கை, ஒலக்கை வாரம், ஒலக்கை.
ஏய், வாங்க. அப்பா நிக்காரு, அவரெல்லாம் கடிக்கிற புத்தி எல்லாம் நீங்க கவனமா பார்த்து வாங்க.
சரி, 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 வாரம், வாரம்.
ஏய், அம்மா நிக்காவும் போன கிழமை அப்பா கூட அடிக்கவும் வாங்க, வாங்க, ஜன்னலை திறந்து வைக்க.
ஆ, சரி, கொஞ்சம் திறந்து வச்சிரு, மரம் அடிச்சு போட்டுருவாங்க.
ஆ, நீ அலட்டோண்டு தந்தேன்னா அட்டி கையை காட்டு.
ஆ, சரி, வா, வா.
ஆ, வா.
வண்டி.
ஆடுடா அவன் கேம கட்டவன்.
உன்னை போடுறான் நேம் கார்டு போய் பார்த்தா தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து அவனுக்கு இன்றைக்கு வெடு வைக்கி பார்த்துடுறான்.
என்ன அவன் ரதன் குழியா?
இந்த ஒரு அடிக்கல் ஒரு பொறு இந்த வந்திருக்கிறான் அவன்.
வா வா விளையா.
வா வா.
கொஞ்சம் விளையாடுற விளையாடு விளையாடு
என்ன விளையாடுறா விளையாடு? இவ்வளவு காலத்துக்கு விளையாடுற என்னத்தை விளையாடுற?
நேர்கணது.
மண்டையனுக்கு அது எப்ப கொடும்புல
அப்பா வாங்கி தந்த போட்டு அது என்னதுக்கு நீங்க அது தூக்கி எறிஞ்சீங்க? லண்டன்ல இருந்து வாங்கி தந்த வேண்டாம் அப்பா.
அப்ப கொப்பர் லண்டன்.
ஆஸ்திரேலியாவில இருந்து, ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில இருந்து தான் கொப்பர் ஆஸ்திரேலியா மாப்பிள்ளை. இல்ல நீ எங்கிட்ட அப்படி சொல்றேன்.
உங்கள்கிட்ட சொன்னா வர என்ன வரிவிட்டுருவேன், நீங்க வரிவிட்டுருவேன்.
அதானே தமிழ்.
சரி, அதெல்லாம் விட்டு போடு. நல்ல ஒரு பாட்டு ஒன்று வழி, நல்ல ஒரு பாட்டு, நல்ல ஒரு பாட்டு ஒன்று வழி.
அதுவும் சரிதான்டா. அப்பா என்ன பாட்டுறா படிக்கிற? நேரத்துக்கு எனக்கு சட்டப்படி பாட்டொன்னு மூணு தட்டுப்படுது மச்சான். படிக்கியா?
அப்ப படிக்க பாப்போம்.
படியில
படிக்கியா? ஆ ஆ மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காதல் என்னாச்சி? மீனாட்சி மீனாட்சி
டேய், என்னடா மீனாட்சி காத்தடிக்காத. நல்ல ஒரு பாட்டை படிக்கல அண்ணாச்சி.
டேய் அண்ணாச்சி எழுதாடா, இந்த நான் படிக்க பாரு.
படி மச்சான்.
அண்ணாச்சி அண்ணாச்சி நாட்டு நடப்பு என்னாச்சி?
என்னாச்சி? அதை நான் சொல்றேங்க.
சொல்லு பாப்போம்.
நாட்டை பாரு, நாட்டை பாரு, என்ன நடக்குது?
என்னடா நடக்குது அப்படி?
சும்மா சொல்றேன் கேட்டா. ஆள் வளர்ந்த அறிவு அறிவு வளரணும். நாட்டை பாரு, நாட்டை பாரு, என்ன நடக்குது? நாடு பூரா போனுல மூழ்கி கிடக்குது.
அது மட்டும் வாடா.
டேய் அது மட்டும் இல்லடா, அண்ணி இருக்கிறா.
சொல்லு பாப்போம்.
அங்க பாரு இங்க பாரு என்ன நடக்குது?
என்ன
அப்படி என்னடா நடக்குது அங்க?
நீ டிக்டாக் பேஸ்புக்குள்ள ரீல்ஸ் நடக்குது.
டேய் மெயின் சாமான் எப்படி தெரியுதா?
என்ன
டேய் இதான் மெயின் சாமான் சொல்றோம் கேளுக்கலாம், வடிவா கேளுங்க விளங்கிட்டா. வெளிநாட்டு பொண்ணு எல்லாம் எங்க நிக்குது?
போட்டு தனிக்கு விவரம் கணி.
அடிப்படை சத்தம் போனாங்கச்சா. கேடுறா அதையே. வெளிநாட்டு பொண்ணு எல்லாம் எங்க நிக்குது?
எங்கடா நிக்குது?
நம்ம ஊரு பொண்ணு எல்லாம் ஃப்ரெஷ் ஒயிட்டாயோ நிக்குது, ஃப்ரெஷ் ஒயிட்டாயோ நிக்குது.
புறா, புறா.
ஃப்ரெஷ் ஒயிட்டாயோ நிக்குது.
ஓட்டு, அங்க பாருடா, அங்க பாருடா, அங்க பாரு பாரு. அந்த பல்புகளுக்கு கீழே இருந்தா ஃப்ரெஷ் ஒயிட் கிரீம் தானே இங்க ஜொலிக்குது.
ஓண்டா, ஓண்டா.
உனக்கு அடிக்குது கண்ணுக்கு பளீரன்.
இந்த போக்கஜ நான் ஓனுங்க ஆகும்.
அதான்டா மணக்கு, நான் நினைச்சேன் குளத்துக்கு இருந்து மணத்து வருதாங்க.
என்ன நாத்தனார்?
செடி நாத்தம்.
எப்படி ஜொலிக்குதாய்?
ஃப்ரெஷ் ஒயிட்டா ஜொலிக்குது. ஃப்ரெஷ் ஒயிட்டா ஜொலிக்குது.
அடே, அடே, அடே. என்ன நடக்குது?
ஓ,
எப்பா,
அம்மா, அம்மா, அம்மா.
என்னடா மணி? என்னடா மணி? இந்த மகனுக்கு என்னப்பா நடந்தது? என்னடா? திருப்பி வருடா, திருப்பி வருடா, ஓ. கடவுளே, இந்த புள்ளப்பா. மணி. எடுங்க, திருப்பி இருக்கா, கோலங்க. அதுக்கு.
ஹலோ.
அப்படியா?
ஓ, அப்படியா?
உன்னை எவ்வளவு நேரம் முடியா? வர சொன்ன, சரியா, அப்படியா?
வார, வார, இது காப்புடா இது. அடிக்கல. வார, வார, வார.
ஐயா, வாடா மணி, ஐயா, வர சொல்றா மணி. நான் வந்துட்டான்டா ஸ்ரீதேவி, வந்துட்டான்டா ஸ்ரீதேவி, கொடியேறாங்களே.
ஏய்,
தங்க நாட்டு கொண்டு வந்து கொண்டு ஓடானா. அதே.
லைட்டா, லைட்டா போடுடா. வந்துட்டு. ஹலோ. எங்கடா நெசகாடு?
Good morning, doctor.
Good morning, சிலக்கு. டேய், 10 நிமிஷத்துக்கு ஒருத்தரை உள்ள அனுப்ப வைக்கணும். சரியா?
சரி, டாக்டர்.
ஆ, ரைட்டு. ஓ.
என்னது மரம் இருக்கிற சத்தம் கேக்குது? டாக்டர், டாக்டர்,
சண்டாளி, அதுல ஏண்டி கை வச்ச நீ? என்னப்பா, என்னடி?
டாக்டர், எனக்கு ஒரு ஆசை.
ஆ சொல்லு. என்ன ஆசை?
உங்களோட
என்ன
உங்களோட கால் பெருவிரலை கொஞ்சம் குனிஞ்சு பார்க்கணும், அதை நான் ரசிக்கணும்.
என்ன கால் பெரிய இல்லையா சொன்ன நீ? சி, நான் வேற என்ன நினைச்சிட்டேன். அதெல்லாம் பார்க்க முடியாது, நீ போ, நான் பார்க்க மாட்டேன்.
போங்க டாக்டர்.
இடுப்பு வளையுதுடாப்பா. அப்பயே பொண்டாட்டி சொன்னான், கோதுமை மாவுல தின்னாதேன்னு. வகுத்து மூட்டை மூட்டை வட்டி திருக்கி கால் வீரர் தெரியுது இல்லை. ஒருத்தர் பார்க்கலே, நான் பார்த்தது. ஏட்டோ நம்ம போய் இருப்போம்.
நித்யா
புள்ளைய கொஞ்சம் கொடு. நோய்
என்ன ஒண்ணு?
நோய்
என்ன ஒண்ணு? இப்ப பாஞ்சா செய்யற வேலையை உள்ள பாருப்பா. பாப்பா பாஞ்சா செய்யற வேலையை இந்த புள்ளைய பிடிக்காம இல்ல.
அதுக்கு அதுக்கு தான் கூப்பிட்டவா?
என்ன வருத்தம்? இந்த புள்ளைக்கு வகுத்து குத்துறா.
டாக்டரை கூப்பிடுங்க.
டாக்டர் டாக்டர், அர்ஜென்டான கேஸ் டாக்டர் வாங்க.
ஏசா நான் வரேன்.
ஓ
அந்த சேத்தக்கோ மருத்துவர், சேத்தக்கோடா.
செட்டப்பா டாக்டர். சரி டாக்டர், சரி டாக்டர்.
ஏதோ ஒரு வார்த்தை அடிக்குது, கொண்டாந்துருதாமா. என்ன? ஹலோ, என்ன
குடிச்சாண்டா
அவர் இல்லையா?
பொண்டாட்டிய நான் இவ்வளவு நடிப்பமா வச்சிருக்கேன்னு உங்களுக்கு வருத்தமா இருக்கு.
இல்லை. சரி சரி, ஓ ஓகே,
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். உள்ளே பாரு.
செத்து தான் போல. வா வா வா, மாச்சூரில் கொண்டு போடுவோம். அவங்க பெத்த வர சொல்லு.
உங்களோட போறான் பாத்தியா? போய் என்ன விட்டுட்டு உங்களோட போறான் பாத்தியா? என்ன வடிவான பொஞ்சாதி விட்டுட்டு போறான் நேசோட.
டாக்டர்.
கொஞ்சம் தள்ளி இல்லைங்க.
நானும் பெத்தவன் தான்.
ஆறு நான் அவங்கள்ட்ட காய்ச்சிட்டு வரேனே.
அடே அப்பா, சொல்லு என்ன கிட்ட.
நான் கொஞ்சம் போங்கடாப்பா. உங்க புருஷன், சாரி, புள்ள செத்துட்டான். கவலையா தான் இருக்கு. என்ன இருந்தாலும் நான் நேசோட கொஞ்சம் போகணும். வா.
இந்த புள்ள செத்துட்டானா? இந்த புள்ள, இந்த புள்ள, இந்த வடிவான தங்கமானே, அம்மாளே, அம்மாளே, உண்ட நன்மை பிறந்து நாடாளே. என்ன வடிவான முடியண்டாப்பா, என்ன வடிவாண்டாப்பா.
அப்ப நான் நினைச்சேன் அந்த டாக்டர் அவன் வருத்தம் வந்தவனை பிடிக்க சொன்னா மற்றவன பொண்டாட்டி ஆகிய முடிஞ்சிருக்காரே அவன். அப்ப நான் நினைச்சேன் இந்த குருட்டு டாக்டர் அவன். அடுத்து கொப்பு எடுத்து வர சொல்றான், கொப்பு. என்ன கொப்பு எடுத்து வர சொல்றான், எனக்கு தெரியா. அப்ப நான் நினைச்சேன் அவன் இவனை போட்டு தள்ள போறான்னு நினைச்சிட்டேன்.
எந்த மகானே.
தம்பி டேய்.
எந்த மகானே. எந்த மகான் எழுப்பிட்டான். அம்மாளே, எழுப்பிட்டான் அம்மா, எந்த மகானே, அம்மாளே.
நன்றி.
நீங்க வந்து நாடகத்தை நல்லா இங்கிலீஷ் காணொலியை வந்து நம்புறேன்.
பாத்தீங்கன்னா மக்களே, இந்த காணொலியை பார்த்து நிறைய பேர் சிரிச்சிருப்பீங்க. எத்தனை பேர் சிரிச்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
நல்ல காணொலியை வந்து நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். முன்னே சொல்லுங்க. முன்னே பாய் பாய்.